அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு சித்ரா பௌர்ணமிக்கான பதிவு. May மாசம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு சித்ரா பௌர்ணமி வருது. வாழ்க்கையில திக்கு தெரியாம தவிக்கிறவங்க, தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனையினால நிறைய அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லி யோசிக்கிறவங்க இந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உடனடியா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். May மாசம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு சித்ரா பௌர்ணமி வருது. இந்த சித்ரா பௌர்ணமி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டே நமக்கு ஆரம்பமாகுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து மறுநாள் திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்கு. அந்த வகையில திங்கட்கிழமை நாள் தான் நமக்கு சித்ரா பௌர்ணமியா அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் இந்த சித்ரா பௌர்ணமி வருஷத்தோட முதல் பௌர்ணமி. தமிழ் வருஷம் ஆரம்பிச்சு வரக்கூடிய முதல் பௌர்ணமி இது. அடுத்ததா இந்த நாள்ல தான் சித்திரகுப்தர் அவதரிச்சதா சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த நாள்ல சித்திரகுப்தருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்னே சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீரும். அதே மாதிரி இந்த நாள்ல நம்மளால முடிஞ்ச எளிமையான தானங்களை செய்யும் போது மலையளவுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கைப்பிடி அளவுக்கு அரிசியை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி இன்னும் ஒரு சிறப்போட தான் நமக்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி நாள் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. அதுலயும் திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இந்த திங்கட்கிழமை நாளும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. திரும்பியும் இந்த மாதிரியான சேர்க்கை, அதாவது சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமை நாள்ல எப்ப வரும்னு சொல்லி நமக்கு தெரியாது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க.
அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு நம்ம வீட்டுல பூஜை அறையில செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். சரி, இப்ப நிறைய பெண்கள் எனக்கு பீரியட்ஸ் டைமா இருக்குக்கா, என்னால இந்த வழிபாடு செய்ய முடியாது, நான் வேற என்ன செய்யட்டும்னு சொல்லி கேப்பீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்காக தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம சேனல்ல பதிவுகள் வந்துகிட்டு இருக்கோம். அதை மிஸ் பண்ணாம பார்த்து அந்த பரிகாரங்களை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி தீராத பண கஷ்டம் இருக்குங்க, எனக்கு இந்த கடன் பிரச்சனை ஒழியவே மாட்டேங்குது, ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வீண் விரய செலவுகளும் அதிகமா இருக்கு, இதுக்கு ஏதாவது பவர்ஃபுல்லான ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றவங்க நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல இருக்கக்கூடிய வீடியோவை செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாசமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல பணவசியம் ஏற்படுறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த வால்பேப்பர் கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எப்பயும் போல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த பௌர்ணமி நாள் பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாம பெண் தெய்வங்களோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. அந்த வகையில இந்த நாள் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். சரி, பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்ப நமக்கு மல்லிகை பூ சீசன் தான். உங்களுக்கு மல்லிகை பூ கிடைக்கும்னா அதை வச்சு நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்ததா எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்களால முடிஞ்சதை நீங்க வைங்க. தினமுமே நாம நெய்வேத்தியம் வைக்கிறது நல்லது. அதே மாதிரி எதுவும் உங்களால செஞ்சு வைக்க முடியலன்னா கூட ஏதாவது ஒரு பழ வகையையோ ட்ரை ஃப்ரூட்ஸ், கல்கண்டு, பேரிச்சம்பழம் இந்த மாதிரியான பொருட்களை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். ஒரு டம்ளர் பால் கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். இதுக்கப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு டம்ளர்ல தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்க வச்சுக்கிட்டு இப்போ ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து உங்க வாயில பல்லு இடுக்குல நீங்க கடிச்சுக்கோங்க. இந்த ஏலக்காயை இந்த மாதிரி கடிச்சுக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார், சிவபெருமான் மற்றும் சந்திர பகவான் கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது நல்லது. இப்படி உங்களுக்கு டைம் இருக்காது அப்படின்னா குறைஞ்சது இருபத்தி ஏழு முறையாவது நீங்க சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லும் போதும் அந்த ஏலக்காய் உங்க பல்லிடுக்குல கடிச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சாதாரணமா நாம மந்திரத்தை சொல்லும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை காட்டிலும் இந்த மாதிரி ஏலக்காய பல்லிடுக்குல கடிச்சுக்கிட்டு நாம மந்திரங்களை சொல்லும் போது அதோட அதிர்வலைகள் நம்ம உடம்புல ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நல்ல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். இதனால அற்புதமான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க வாயில கடிச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காய உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க அப்படியே கடிச்சு மென்னு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஏலக்காயில இருக்கக்கூடிய தோல் பகுதியை நீங்க துப்பிட்டு அந்த விதை பகுதியை சாப்பிடலாம். இது உங்க விருப்பம்தான். இந்த மாதிரி ஏலக்காய ஒண்ணு துப்புங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்க முன்னாடி வச்சிருக்கக்கூடிய தண்ணீர்ல அந்த மந்திரத்தோட அதிர்வலைகள் ஃபுல்லாவே இறங்கி இருக்கும். அதனால அந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணாம நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த தண்ணீரை குடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்குமான வழிபாடு. அதனால வீட்டுல சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க இந்த தண்ணீரை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மட்டுமே கூட இந்த தண்ணீரை குடிக்கலாம். இது உங்க விருப்பம்தான். சக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நிச்சயமா அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.